மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கை அம்பானி அதானி போன்ற தன் நண்பர்களுக்கான பொருளாதார கொள்கை தவறான வெளியுறவு கொள்கை இவற்றால் இன்றைக்கு நாம் பாதிக்கப்படுகிறோம் அவர்கள் பல வகையான பாசிச கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறார்கள் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் சனாதன அரசியலை இங்கே திணிக்கிறார்கள் சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள் மத வெறியை தூண்டுகிறார்கள் இதுக்குள்ள நீ சண்டை போட்டு கட நான் ஆண்ட பரம்பரை நான் ஆண்ட பரம்பரை நான் அந்த வம்சம் இந்த வம்சம் இப்படியே சண்டை போட்டு கட நான் அதான் நீ அம்பானிக்காக இங்க எல்லா வேலையும் செய்யறேன் கார்ப்பரேட்டுகளுக்காக செய்யறேன் இதுல பெரிய பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களில் மிக உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் இந்தியாவிலே இருக்கிறார்கள் அந்த லெவல்ல கூட ஒரே ஒரு ஓபிசி கூட வர முடியாது ஆண்ட பரம்பரை அவரும் கார்ப்பரேட் முதலாளியா வர முடியாது இன்னும் நூறு வருஷம் ஆனா கூட வர முடியாது சாதி பெருமை பேசிட்டு நீ சண்டை முடியும் பெரிய சாதி அப்படி நடக்க சண்டை போட்டால் கார்பரேட் முதலாளியாக கூட வர முடியாது அதானி மாதிரி அம்பானி மாதிரி வர முடியாது அப்படித்தான் இங்க பொருளாதார உற்பத்தி முறை இருக்கிறது விநியோக முறை இருக்கிறது வரி விதிப்பு முறை இருக்கிறது பாஜக அரசின் வர்த்தக கொள்கை உறவுகள் இருக்கின்றன இதை புரிந்து கொள்வதற்கு கூட நமக்கு போதை புரிதல் தேவைப்படுகிறது இந்த சாதி பெருமிதம் போன்றவற்றிலிருந்து வெளியே வந்தால் தான் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் அல்லாம அவங்களுக்கு இதை கற்பிக்கிறான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிறான் கையில உங்களுக்கு காவி குடிய கொடுக்கிறான் சண்டை போடுங்கிறான் ஆண்ட பரம்பரை இழிந்த பரம்பரை சண்டை போடுங்கிறான் தூண்டி விடுறான் இது ஒரு புறம் ஒரு புறம் சனாதன பாசிசம் இன்னொரு புறம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான பாசிச கொள்கை இந்த இரண்டு கொள்கைகளையும் கொண்டிருக்கிற மிக மோசமான மக்கள் விரோத சக்திகளை வீழ்த்துவதற்காகத்தான் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இன்றைக்கு நாம் கைகோர்த்து நிற்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கிறது இந்த தேர்தலில் இன்றைக்கு யார் யாரையோ களமிறக்கி விடுகிறது பாஜக அரசு அவங்களுக்கு இடையில நேருக்கு நேராக உறவு இருக்காது நாங்கள் எங்களுக்கு பாஜகவும் தான் எதிரி என்பார்கள் ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கியிருப்பவர்கள் அவர்கள் அதை கூடாது நான் யாரையும் மனதிலை வைத்துச் சொல்லவில்லை அரசியலை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன் இன்னைக்கு ஒரே ஒரு அரசியல் தான் பாஜகவுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அவங்களால வேலை செய்ய முடியுது தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க பருப்பு வேகவில்லை என்னென்ன முயற்சி பண்ணி பார்க்கிறார்கள் நடக்கவில்லை எவ்வளவோ பகிரத முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் நிகழவில்லை அதற்கு காரணம் என்ன இன்றைக்கு ஒரே பாதுகாப்பு அரண் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இருக்கிற இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி காலூன்றிவிட வேண்டும் வேரூன்றிவிட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறது பல பேரை களத்திலே விடுகிறது திமுக வெறுப்பை உமிழ்கிறது அது திமுகவுக்கு எதிரான வெறுப்பு என்று நாம் கண்டும் காணாமல் இருக்க முடியாது ஒட்டுமொத்தமாக மத சார்பற்ற ஜனநாயக சக்திகளை வீழ்த்துகிற முயற்சியது சனாதன எதிர்ப்பு சக்திகளை வீழ்த்துகிற முயற்சி இந்த சூழலில் தான் அண்ணன் தளபதி அவர்கள் கார்பரேட் பாசிசத்தையும் எதிர்க்க வேண்டும் சனாதன பாசிசத்தையும் எதிர்க்க வேண்டும் அதற்கு இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தொலைநோக்கு பார்வையோடு மிக எச்சரிக்கையாக காய்களை நகர்த்திக் கொண்டிருக்கிறார் அவர்கள் கைகோர்த்து நிற்பதுதான் நம்முடைய கடமை என்பதை சொல்லி இந்த பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு தமிழகத்தில் நாம் இன்னும் வலிமை பெற வேண்டும் இந்தியாவுக்கே வழிகாட்ட வேண்டும் திருப்பூரை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே இந்த பாசிச சக்தியிடமிருந்து நாம் மீட்க வேண்டும் காக்க வேண்டும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்